வணக்கம் நண்பர்களே. ஒழுங்கு நடவடிக்கையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ கொஞ்சம் ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். ஏன்னா முழுமையாக பார்த்தா தான் அந்த வீடியோ வந்து இந்த தெரியும், என்ன விஷயம் அதில் சொல்ல வரேன்றது தெரியும். அதாவது ஒரு அரசு ஊழியர் மீது வந்து ஒரு மூன்று ஒழுங்கு நடவடிக்கை இருக்குது. ஒருத்தர் மேலேயும் மூன்று ஒழுங்கு நடவடிக்கை இருக்குது. அந்த மூன்று ஒழுங்கு நடவடிக்கைக்கு வெவ்வேறு நிகழ்வாக இருக்கும், புரியுதுங்களா? ஒரே நிகழ்வாக இருக்காது. ஒவ்வொரு தவறு செஞ்சிருப்பார். அந்த ஒவ்வொரு தவறுக்கும் அவர் மேலே வந்து ஒரு மூன்று ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த மூன்று ஒழுங்கு நடவடிக்கைக்கும் தனித்தனியாக ஒரு இறுதியான வெளியேறாங்க. ஃபைனல் ஆர்டர் தனித்தனியாக தான் போடணும். ஃபைனல் ஆர்டர் தனித்தனியாக போகும்போது போடும்போது இப்போ ஒரு ஒன் இயரில் ஒன்று ஒரு ஃபைனல் ஆர்டர் போடுறாங்க. அடுத்த ஒரு கேஸுக்கு அடுத்த ஒரு நெக்ஸ்ட் இயர் போடுறாங்க. அடுத்த ஒரு கேஸுக்கு ஒரு நெக்ஸ்ட் இயர் போடுறாங்க. சரிங்களா? அப்படி போடும்போது இன்க்ரிமெண்ட் கட்டுன்னு போடுறாங்க. பனிஷ்மெண்ட் என்ன கொடுக்குறாங்கன்னா இன்க்ரிமெண்ட் கட்டுன்னு கொடுக்குறாங்க. அப்போ அதுமாதிரி இன்க்ரிமெண்ட் கட்டுன்னு கொடுக்கும்போது இதேமாரி ஒவ்வொரு கேஸுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக, அதாவது செப்பரேட் மீன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவருக்கு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு தப்பு பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபதுல தப்பு பண்ணியிருக்காருன்றது சார்ஜ் மெமோ கொடுக்குறாங்க. செவன்டீன் பில்ல ரெண்டாயிரத்தி இருபதுல சார்ஜ் மெமோ கொடுக்குறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல சார்ஜ் மெமோ கொடுக்குறவருக்கு என்ன செய்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எல்லாம் விசாரணைலாம் முடிச்சு எக்ஸ்பிளனேஷன்லாம் வாங்கி ஃபர்தர் ரெப்ரேஷன்லாம் வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஃபைனல் ஆர்டர் போடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல சார்ஜ் மெமோ கொடுத்தவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு இன்க்ரிமெண்ட் கட்டுன்னு ஒரு ஃபைனல் ஆர்டர் போடுறாங்க. சரிங்களா? அடுத்தாவது அவர் மேலே என்ன செய்கிறாங்கன்னா திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு சார்ஜ் மெமோ கொடுக்குறாங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு சார்ஜ் மெமோ கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ஃபைனல் ஆர்டர் போடுறாங்க. இன்க்ரிமெண்ட் கட்டுன்னு ஒரு ஃபைனல் ஆர்டர் போடுறாங்க. சரிங்களா? அப்போ அதே போல் என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு சார்ஜ் மெமோ கொடுக்குறாங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு சார்ஜ் மெமோ கொடுக்குறாங்க. அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஃபைனல் ஆர்டர் கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? இப்போ இன்க்ரிமெண்ட் கட்டு ஒன் இயர் ஒன் இயர் ஏதோ ஒரு ஆறு மாதம் அப்படியே கொடுக்குறாங்க. இப்போ இதை மாதிரி கொடுக்கும்போது பிரச்சனை வராது, சந்தேகம் வராது. பிரச்சனை மீன்ஸ் சந்தேகம் வராது. ஏன்னா இப்போ இருபதுல கொடுத்ததுக்கு இருபத்தொன்னுனா இருபத்தொன்னுலேருந்து அந்த இன்க்ரிமெண்ட் கட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த ஒவ்வொரு இதுக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதில் எதுவும் சந்தேகம் வராது. ஏன்னா இது செப்பரேட்டாக ஃபைனல் ஆர்டர் போடுறதே ஒவ்வொரு வருஷத்துக்கும் செப்பரேட் செப்பரேட்டாக போடுறாங்க. அவர் தவறு செஞ்ச பீரியடுக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் செப்பரேட் செப்பரேட்டாக போடுறாங்க. இதில் சந்தேகம் வருமானு கேட்டால் வராது. ஆனால் சந்தேகம் எப்போ வருது, அதுக்கு எப்படி நம்ம செயல்படுத்தணுன்றதை நம்ம இந்த முக்கியமான வீடியோ. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து இதே போல் அவர் மேலே வந்து மூன்று ஒழுங்கு நடவடிக்கை இருக்குது. அந்த மூன்று ஒழுங்கு நடவடிக்கைக்கு என்ன செய்கிறாங்கன்னா ஒரே நேர ஒரே நேரத்தில் ஒரு ஆர்டர் போடுறாங்க. ஒரே நாளில் ஒரு ஆர்டர் போடுறாங்க. ஒரு நாளோ அல்லது ஒரு மாதம் பிறகோ இல்லை ரெண்டு மாதம் பிறகோ, அது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒன் இயர்க்குள்ளே, சரிங்களா? அந்த ஒன் இயர்க்குள்ளே அவருக்கு அந்த இன்க்ரிமெண்ட் கட்டுன்னு ஒரு ஆர்டர் போடுறாங்க. அப்போ அதுமாரி இந்த இன்க்ரிமெண்ட் கட்டு ஒன் இயர்க்குள்ளே போடும்போது அதை நம்ம எப்படி செயல்படுத்த முடியும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? ஏற்கனவே தனித்தனியாக கொடுத்தாங்க, அதில் பிரச்சனை வராது. பட் ஒரே நேரத்தில், அதாவது அந்த ஒன் இயர்க்குள்ளே, புரியுதுங்களா? ஒருத்தருக்கு இன்க்ரிமெண்ட்ன்றது ஒரு ஒன் இயர் இருக்கிறது இன்க்ரிமெண்ட். அப்போ அதுமாரி இருக்கும்போது ஒன் இயர்க்குள்ளேயே அவருக்கு வந்து இந்த மூணு டிசிப்ளினரி கேஸுக்கும் ஆர்டர் போடுறாங்க. ஒரு இந்த மந்த் ஒன்று, நெக்ஸ்ட் மந்த் ஒன்று, அடுத்த மாதம் ஒன்று, இல்லை மூணு மாதத்துக்கு பிறகு ஒன்று, அப்படி போடுறாங்கன்னா அதை எப்படி நம்ம செயல்படுத்தலான்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம்.
அதாவது இப்போ இதை மாதிரி ஒருத்தர் மேலே வந்து ஒன்றுக்கு மேலே ஒரு ரெண்டு மூணு நாலு ஒழுங்கு நடவடிக்கை இருக்குன்னா ஒருத்தர் மேலே இருக்குன்னு சொன்னால், அப்போ இதேமாரி ஒரே நேரத்தில் வந்து அவருக்கு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாங்கன்னா அது என்ன செய்யணும் அப்படின்றத சொல்லி பார்ப்போம். தமிழ்நாடு குடிமைப் பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறை விதிகளின் கீழ் ஒரு பணியாளர் மீது பல ஒழுங்கு நடவடிக்கை நிலுவையில் இருந்து அந்த நடவடிக்கைகளுக்கு தனித்தனியே தண்டனைகள் வழங்கப்பட்டால் அந்த தண்டனைகள் எப்படி செயல்பட வேண்டும் என்பது பொதுவாக தண்டனை வழங்கும் அதிகாரி தன் உத்தரவில் இறுதி ஆணையில் தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். அந்த இந்த இன்கிரிமெண்ட் கட்டை எப்படி செயல்படுத்தணுன்றதை தெளிவாக குறிப்பிடணும். புரியுதுங்களா? அதில் முக்கியமாக இப்போ சொல்ல வேண்டியது என்னென்னா, அதாவது சைமல்டேனியஸ்ல இயங்குமா அல்லது கான்சிக்யூட்டிவ்லி இயங்குமா அப்படின்றத சொல்லணும். அதாவது ஒரே நேரத்தில் அதை செயல்படுத்தணுமா அல்லது தொடர்ச்சியாக செயல்படுத்தணுமான்றதை அந்த ஆர்டரில் போடணும். அந்த ஃபைனல் ஆர்டர் போடும் போதே இதை மாதிரி இதை மாதிரி நேர்வு இல்லை, புரியுதுங்களா? செப்பரேட் செப்பரேட்டாக பல வருஷம் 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 இஷ்யூ பண்ண பிரச்சனை இல்லை. ஒரே ஆண்டுக்குள்ளே வரும்போது அதில் வந்து அவர் வந்து என்ன செய்யணும்னா இதை மாதிரி அந்த ஆர்டர் போடும்போது சைமல்டேனியஸ்லேயே பண்ணணும் அல்லது கான்சிக்யூட்டிவ்லேயே பண்ணணும் அப்படின்றது அந்த ஆர்டரில் போட்டால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி அதை செயல்படுத்துறதுக்கான முடியும். இப்போ ஒரே நேரத்தில் நடப்பது சைமல்டேனியஸ்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட விஷயங்கள் சரியாக ஒரே காலகட்டத்தில் நடக்கும்போது அல்லது செயல்படும் போது பயன்படுத்தப்படுகிறது. சரிங்களா? ஒரே நேரத்தில் அதை பயன்படுத்திடுவாங்க. இப்போ கான்சிக்யூட்டிவ், அதாவது கான்சிக்யூட்டிவ்னு தொட என்னன்னா தொடர்ச்சியாக, அதாவது ஒன்றன் பின் ஒன்றாக, புரியுதுங்களா? இப்போ ஒன்று செயல்படுத்தின பிறகு இன்னொன்று செயல்படுத்துறது, புரியுதுங்களா? ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுதுங்களா? அது வந்து சைமல்டேனியஸ்னா ஒரே நேரத்தில் பண்ணுறது, இது வந்து கான்சிக்யூட்டிவ்னா ஒன்றன் பின் ஒன்றாக பயன்படுத்துறது. இதை நம்ம உதாரணத்தோட பார்க்க போகிறோம். இப்போ இந்த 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 இது எப்படி செயல்படுத்தணுன்றதை நம்ம உதாரணத்தோட பார்க்குறோம். இது உதாரணம் உதாரணத்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. ஒருவர் மீது தமிழ்நாடு குடிமைப் பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதிகளின் கீழ் மூன்று ஒழுங்கு நடவடிக்கை செவன்டீன் பியின் கீழ் எடுக்கப்பட்டு குற்றச்சாட்டு நிரூபணமானதற்கு தண்டனையாக மூன்று ஒழுங்கு நடவடிக்கைக்கும் தண்டனை ஓராண்டு ஊதிய உயர்வு நிறுத்தம் எனும் தண்டனை ஒரே நாளில் வழங்கப்படுகிறது. சரிங்களா? அவர் மேலே வந்து ஒரு மூணு ஒழுங்கு நடவடிக்கை, அந்த மூணு ஒழுங்கு நடவடிக்கை தண்டனை என்ன சொல்றாங்க, ஒரே நாளில் தண்டனையாக கொடுக்குறாங்க. தண்டனையை அந்த ஃபைனல் ஆர்டர் ஒரே நாளில் போடுறாங்க. அந்த தண்டனை எப்படி செயல்படுத்துவது என்பதை விரிவாக பார்க்கலாம். ஒரே நபர் மீது மூன்று டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் செவன்டீன் பிக்கு தொடரப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றிலும் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டது. ஒவ்வொரு ப்ரொசீடிங்ஸுக்கும் தண்டனையாக ஓராண்டு ஊதிய நிறுத்தம், அதாவது வித்தவுட் குமுலேட்டிவ் எஃபெக்டில் கொடுக்குறாங்க. மூன்று தண்டனைகளும் ஒரே நாள் வழங்கப்பட்டுள்ளது. இது எப்படி நம்ம செயல்படுத்தணும்னு பார்க்குறோம். சைமில்டேனியஸி சைமில்டேனியஸ்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். மூன்று வித்து மூன்று withholding of increment one year என்ற தண்டனை சைமில்டேனியஸில் இயங்கும் இயங்குமா அல்லது கான்சிக்யூட்லி இயங்குமா என்பது முக்கியம் என்று மேலே குறிப்பிட்டிருப்போம். புரியுதுங்களா? அதில் நம்ம அந்த ஆர்டர் போடும் போதே அது எப்படி செயல்படுத்தணுன்றதை கான்சிக்யூட்ல பண்ணணுமா, கான்சிக்யூட்டிவ் பண்ணணுமா அல்லது சைமில்டேனியஸாக பண்ணணுமான்றதை அந்த ஆர்டரில் நம்ம போட்டால் தான் அதுமாரி செயல்படுத்துறதுக்கு முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தண்டனை வழங்கும் அலுவலர் குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு வழங்கப்படும் இறுதி ஆணையில் தண்டனையை ஒன்றாக செயல்படுமா அல்லது தொடர்ந்து செயல்படுமா என்பதை தெளிவாக சொல்ல வேண்டும். அவ்வாறு சொல்ல சொல்லப்படவிட்டால், இது முக்கியமாக கவனிங்க, இதுமாரி தண்டனையை வந்து தொடர்ச்சியாக செயல்படுத்தணுமா அல்லது ஒரே நேரத்தில் செயல்படுத்தணுமான்னு அந்த இறுதி ஆணையில் சொல்லலைன்னா அது என்னன்னு கேட்டிங்கன்னா அனைத்தும் ஒரே நேரத்தில் தான் அப்படின்றது அர்த்தமாயிடும். புரியுதுங்களா? அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அதை மாதிரி சொல்லலைன்னா ஒரே நேரத்தில் தான் அப்படின்றது தான் எடுத்துக்கொள்ளப்படும். புரியுதுங்களா? அந்த ஆர்டரில் எதுவுமே சொல்லலைன்னு சொன்னால் ஒரே நேரத்தில் தான் எடுத்துக்கொள்ளப்படும். இப்போ அது மாதிரி இருக்கும்போது எப்படி நம்ம பார்க்கணும்? வித்தவுட் குமுலேட்டிவ் எஃபெக்ட்னு தராங்க. ஒரு ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் கட்டு வித்தவுட் குமுலேட்டிவ் தராங்க. குறிப்பிட்ட ஒரு ஆண்டு மட்டும் இன்க்ரிமெண்ட் நிறுத்தப்படும், அதன் பின் இயல்பான இன்க்ரிமெண்ட் தொடரும். இப்போ வித் குமுலேட்டிவ் எஃபெக்ட்னா வித்தவுட் குமுலேட்டிவ் எஃபெக்ட்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். வித் குமுலேட்டிவ் எஃபெக்ட்னா அந்த without cumulative sorry without cumulative எஃபெக்ட்னா அந்த ஒரு ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் கட்டினா ஒன் இயருக்கு கிடைக்காது. நெக்ஸ்ட் இயர் தரும்போது என்ன செய்வாங்கன்னா அந்த அதுக்கான இன்க்ரிமெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் வித் குமுலேட்டிவ்னு சொல்லி சொன்னோம்னா எப்பயுமே அவருக்கு கிடைக்காது. அதனால தான் பென்ஷன் அஃபெக்ட் ஆகும்னு சொல்லி சொல்லுவாங்க. புரியுதுங்களா? வித்துன்னு சொல்லி அந்த பர்மனன்ட்லி அவருக்கு அந்த இன்க்ரிமெண்ட் ஃபியூச்சரில் கிடைக்காது. வித்தவுட்னு சொன்னால் அது கிடைக்காது. இது ரிலேட்டட் வித் குமுலேட்டிவ் வித்தவுட் குமுலேட்டிவ்க்கு ஆல்ரெடி ஒரு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதில் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. மூன்று தண்டனைகளும் ஒரே ஆணையில் தண்டனைகள் கான்சிக்யூட் ஆகும் என்று குறிப்பிடப்படவில்லை எனில் அவை சைமில்டேனியஸாகவே செயல்படும். இது ஏற்கனவே சொல்லிட்டு நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான் அந்த ஆணையில் வந்து குறிப்பிடலைன்னா அதுமாதிரி சைமில்டேனியஸ்னு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்றது சொல்கிறோம். அப்போ என்ன இதில் என்ன ச அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ ஒருத்தருக்கு ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் கட்டுன்னு சொல்லிட்டு அந்த மூணு கேஸுக்குமே ஒரு ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் கட்டு, ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் கட்டு, ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் போட்டிருக்கோம். புரியுதுங்களா? அந்த மூணு கேஸுக்குமே அவர் மேல உள்ள அந்த மூணு ஒழுங்கு நடவடிக்கைக்குமே ஒரு ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் கட்டு, ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் கட்டுன்னு அப்படின்னு போட்டுட்ருக்கோம். மூணுக்குமே போட்டிருக்கிறோம். அப்படி போடும்போது என்னன்னா இப்போ சைமில்டேனியஸ்னு சொல்லி சொல்லிட்டோம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அப்போ அந்த ஒன் இயருக்கான இன்க்ரிமெண்ட்டு மூணு மூணு கேஸுக்குமே ஒரு வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். அப்போ புரியுதுங்களா? ஒரு வருஷத்துக்கான இன்க்ரி இன்க்ரிமெண்ட்ன்றது அந்த ஒவ்வொரு கேஸுக்குமே ஒன்று முடிஞ்ச பிறகு தான் அடுத்த ஒரு ஒன் இயர், அடுத்த ஒன்று முடிஞ்ச பிறகு தான் அடுத்த ஒன் இயர், அடுத்த ஒன் இயர்ன்றது கிடையாது. ஒரே நேரத்தில் அந்த மூணு கேஸுக்கும் ஒன் இயர்க்கான இன்க்ரிமெண்ட்டு முடிஞ்சிடும் சைமில்டேனியஸ்ன்னு சொல்லி சொன்னால் இதுதான் அர்த்தம். புரியுதுங்களா? சரி, அடுத்தாவது இன்னொரு உதாரணம். ஊழியரின் இன்க்ரிமெண்ட் உதாரணம் சொல்லிடுறேன். ஊழியரின் இன்க்ரிமெண்ட் டியூ டியூ டேட் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன் செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவருக்கு டியூ டேட்டு. செவன்டீன் பிக்கு செவன்டீன் பி மூன்று மூன்று அதாவது செவன்டீன் பி கீழே அவருக்கு உள்ள ஒழுங்கு நடக்கும் மூன்றுக்கும் என்ன செய்கிறாங்க, ஒரே நாளில் வழங்க முடிவு பண்ணிட்டாங்க. அப்படின்னா இன்க்ரிமெண்ட்டுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒன் இயருக்கு மட்டும்தான் கிடைக்காது. மூணு கேஸுக்கு நம்ம போட்டிருந்தா கூட மூணு இயருக்கு மூணு சாரி மூணு கேஸுக்கும் ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் கட்டு, ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் கட்டு, ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் போட்டிருந்தா கூட, புரியுதுங்களா? இப்போ சைமில்டேனியஸில் போடும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கான இன்க்ரிமெண்ட் எப்போ பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒன்று ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் அவர் டியூ டேட்லேருந்து இன்க்ரிமெண்ட் ஃபியூச்சர் இன்க்ரிமெண்ட் கட் பண்ணுவோம். அது தெரியும் உங்களுக்கு. அப்போ அந்த ஃபியூச்சர் இன்க்ரிமெண்ட் கட் பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அப்போ நெக்ஸ்ட்டு அந்த ஒன் இயர்க்கான இன்க்ரிமெண்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அடுத்தது முப்பது ஜூன் வரைக்கும் இருக்கும். அதாவது ஜூன் மாதம் வரைக்கும், அதாவது ஜூனு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கிடைக்காது. அப்போ அவருக்கு இங்கே நெக்ஸ்ட் இன்க்ரிமெண்ட் எப்போ கிடைச்சிரும்னு கேட்டிங்கன்னா, இதான் வித்தவுட் குமுலேட்டிவ் எஃபெக்ட் இருக்கிறதுனால next increment one seven two thousand twenty சிக்ஸில் கண்டிப்பாக அவருக்கு கிடைச்சிரும். புரியுதுங்களா? இதில் என்ன புரியுது உங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னு? அதாவது செப்பரேட்டாக ஒரே ஒரு கேஸுக்கு ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் கட்டுனா, ஒரு ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் கட்டினா அந்த ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் கட்டுன்றது கரெக்டு. ஆனால் இந்த மூணு கேஸுக்குமே ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் போட்டதுனால அதில் வந்து அவர் வந்து கான்சிக்யூட்டிவாக இல்லை சைமில்டேனியஸாக போடாத சாரி போடாத போடாமல் இருந்தாருன்னா அது சைமில்டேனியஸாக தான் எடுத்துப்பாங்க. புரியுதுங்களா? அந்த ஆர்டரில் கான்சிக்யூட்டிவ் ஆர் சைமில்டேனியஸ்ன்றது ஏதாவது ஒன்று போட்டிருக்கணும். அது போடலைன்னா சைமில்டேனியஸாக தான் எடுத்துப்பாங்க. அப்படி சைமில்டேனியஸ்னு போட்டிருந்தாங்கன்னா அப்பயும் சைமில்டேனியஸாக தான் எடுத்துப்பாங்க. இப்போ இந்த கேஸில் என்னன்னு கேட்டிங்கன்னா, புரியுதுங்களா? ஆக்சுவலாக பார்த்தா இவருக்கு மூணு இன்க்ரிமெண்ட் கட் பண்ணுற மாரி சொல்லியிருந்தா கூட, ஆனால் ஒன் இயருக்கான இன்க்ரிமெண்ட் தான் கட் பண்ண மாதிரி பதிவு பண்ணப்படும், ரெக்கார்டை எஸ்ஆரில் பதிவு பண்ணப்படும். புரியுதுங்களா? அது அப்போ நெக்ஸ்ட் இன்க்ரிமெண்ட் என்ன கிடைச்சிடும் அவருக்கு? ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிடைச்சிடும். மூன்று தண்டனைகள் ஒன்றாகவே அது மெர்ஜிட் ஆகிடும். புரியுதுங்களா? அதனால் மூணு ஆண்டுகள் நிறுத்தம் இல்லை, இதுதான் முக்கியம். புரியுதுங்களா? மூணு ஆண்டுகளுக்கு நிறுத்தம் இல்லை. ஆனால் பனிஷ்மெண்ட்டை நம்ம ஆர்டர் போடும்போது மூணு ஆண்டுக்குன்னு போட்டோம். மீன் ஒன் மீன்ஸ் ஒரு இந்த ஒரு கேஸுக்கு ஒன் இயர், இந்த ஒரு கேஸுக்கு ஒன் இயர், இந்த ஒரு கேஸுக்கு ஒன் இயர்னு போட்டிருப்போம். ஆனால் சைமில்டேனியஸ்ன்ற இது பண்ண செயல்படுத்தும் போது ஓராண்டு மட்டுமே நடைமுறையில் இரு ஒரு ஒரு ஆண்டு மட்டுமே நடைமுறையில் பாதிப்பு இருந்திருக்கும். புரியுதுங்களா? ஒரே நாளில் வழங்கப்பட்ட ஒரே வித்து கான்கிரீட் எஃபெக்ட் ஆகும். அது அதிகாரி தெளிவாக அதான் அதுக்கு தான் என்ன செய்யணும்னா, அதிகாரி வந்து என்ன செய்யணும்னா, அது சாரி அந்த அந்த ஃபைனல் ஆர்டர் போடுற அந்த அத்தாரிட்டி, டிசிப்ளின் அத்தாரிட்டி அந்த என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஃபைனல் ஆர்டர் போடுற அந்த ஆஃபீஸர் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து கான்கிரண்ட் எஃபெக்டாக அதிகாரி தெளிவாக கான்சிக்யூட்டிவ் என கூறாவிட்டால் ஒரே தடவையாக தான் கொடுக்க முடியும். புரியுது நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா? அதாவது என்னென்னா, அந்த சைமல்டேனியஸி அப்படின்னு போட்டுட்டா அது ஒரே தடவை தான் வரும். சரிங்களா? அதனால தான் இறுதி ஆணையில் அது தெளிவாக போடணுன்றதை சொல்கிறோம். ஒரே நாளில் வழங்கப்பட்ட மூணு இன்கிரிமெண்ட் தண்டனைகள் கான்கிரண்ட் ஆகவே அமல்படும். நடைமுறையில் ஒன்று ஏழு இருபத்தஞ்சில் இன்கிரிமெண்ட் மட்டும் நின்று அடுத்தது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தில் கிடைக்கும். புரிஞ்சுங்களா? இந்த உதாரணம் புரிஞ்சுங்களா? சரி, இப்போ இது வந்து சைமல்டேனியஸுக்காக போடப்பட்ட ஒரு உதாரணம். இப்போ அடுத்தாவது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தது சைமல்டேனியஸ், அடுத்தாவது வந்து கான்சிக்யூட்டிவ்னு சொல்லுவோம். அடுத்தாவது என்னென்னா, இப்போ இந்த நெக்ஸ்ட்டில் அவர் அதிக அந்த ஃபைனல் ஆர்டர் போடுற ஆஃபீஸர் என்ன பண்ணிடுறாருன்னா கான்சிக்யூட்டிவ்னு போட்டுறாரு. அப்படின்னா அதை எப்படி செயல்படுத்துகிறோம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அடுத்த ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். இந்த உதாரணத்தை நான் படித்து காமிக்கிறேன், பார்த்துக்கங்க. ஒருவர் மீது தமிழ்நாடு குடிமைப் பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதிகளின் கீழ் மூன்று ஒழுங்கு நடவடிக்கை செவன்டீன் பியின் கீழ் எடுக்கப்பட்டிருக்கு. செவன்டீன் கீழே மூன்று ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு ஒழுங்கு நடவடிக்கை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு ஒழுங்கு நடவடிக்கை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு ஒழுங்கு நடவடிக்கை. சரிங்களா? அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு குறிப்பாணை வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கை எந்தெந்த இயரில் கொடுக்குறாங்க? இருபதுல ஒன்று போடுறாங்க, இருபத்தி ரெண்டில் ஒன்று கொடுக்குறாங்க, இருபத்தி மூணில். அப்போ மூணு சார்ஜ் மெமோ கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த ஒரே ஆளுக்கு மூணு சார்ஜ் மெமோ கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் கொடுத்து எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கை ஃபைனல் ஆர்டர் என்னைக்கு தராங்கன்னா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்குறாங்க. என்னென்னு கொடுக்குறாங்கன்னா மூன்று மாதம் திரண்ட பயனின்றி. சரிங்களா? திரண்ட பயனின்றி ஊதிய உயர்வு நிறுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தாவது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆறு மாதம்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஆறு மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கைக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு குற்றச்சாட்டு நிறுவனமாக சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போ மொதல் கேஸுக்கு என்ன சொல்கிறாங்க? மூணு மாதம், ரெண்டாவது கேஸுக்கு ஆறு மாதம், மூணாவது கேஸுக்கு ஒரு மாதம். புரியுதுங்களா? இப்போ இந்த ஃபைனல் ஆர்டர் வர்றது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே இயரில் தான் வருது. ஃபைனல் ஆர்டர் போட்டது எல்லாமே அந்த இன்க்ரிமெண்ட் டேட்டுக்கு, அவருக்கான இன்க்ரிமெண்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் டென். அவருக்கு அந்த இன்க்ரிமெண்ட் குருஷியல் பீரியடுக்கு ஒன் டென். இப்போ அந்த குருஷியல் பீரியடுக்கு முன்னாடியே தான் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த அந்த ஆர்டர் மூணு ஆர்டருமே போடுறாங்க. குருஷியல் பீரியடுக்கு முன்னாடியே ஒரு மூணு ஆர்டரும் போடுறாங்க. அப்போ அந்த குருஷியல் பீரியடுக்கு முன்னாடியே ஆர்டர் போடுறதுனால அதை நம்ம எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, இந்த கேஸில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்நேர்வில் ரெண்டாயிரத்தி இருபதில் ஒழுங்கு நடவடிக்கை தண்டனை. இப்போ இந்த கேஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, முதல் கேஸில் வந்து பார்த்தோம், அந்த அந்த முன்னாடி பார்த்த கேஸில் வந்து என்னென்னு சைமில்டேனியஸ், இதில் கான்சிக்யூட்டிவாக போடுறாங்க. அப்போ கான்சிக்யூட்டிவ்னு போட்டால் எப்படி செயல்படுத்துறாங்கன்னு பாருங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபது ஒழுங்கு நடவடிக்கை தண்டனை பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது மூணு மாதம் இன்க்ரிமெண்ட் நிறுத்தம் பண்ணுறாங்க. சரிங்களா? அடுத்தாவது ஆறு மாதம் நிறுத்துறாங்க. அடுத்தாவது இருபத்தஞ்சி, அதாவது ஒரு மாதம் நிறுத்துறாங்க. இந்த மூணு கேஸ்லையுமே தெளிவாக பார்த்துங்க. இதில் இருபதுக்கானது மூணு மாதம், இருபத்தி ரெண்டு உள்ள எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கைக்கு ஆறு மாதம், இருபத்தி மூணு எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கைக்கு ஒரு மாதம். புரியுதுங்களா? அப்போ இவருக்கான இன்க்ரிமெண்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டென். இது எப்படி செயல்படுத்துகிறாங்க கான்சிக்யூட்டிவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த வித்து குமுலேட்டிவ் வித் குமுலேட்டிவ்ன்றதெல்லாம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு தண்டனையும் கான்சிக்யூட்டிவ்லி, அதாவது தொடர்ச்சியாக அப்படின்றாங்க. தொடர்ச்சின்ற வார்த்தை வருது. புரியுதுங்களா? முன்னாடி சொன்னது ஒரே நேரத்தில், போன முன்னாடி உதாரணம் பார்த்தது சைமில்டேனியஸ்லின்னு சொல்லி சொன்னோம். இப்போ இது வந்து கான்சிக்யூட்டிவ்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இது எப்படி செயல்படுறாங்க? இங்கே மூன்று தண்டனைகளும் சேர்த்து இயங்கும் விதம் எப்படின்னு பார்த்துக்கங்க. அதாவது மொதல் கேஸுக்கு என்ன செய்றீங்கன்னா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி நாலு போகிறதுனால அது என்ன செய்கிறாங்கன்னா அவர் இன்க்ரிமெண்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பத்தில் தான் வருது. சரிங்களா? அப்போ ஒன்று பத்துலேருந்து மூணு மாதம். சரிங்களா? ஒன்று பத்துலேருந்து மூணு மாதம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தோட முடிஞ்சிடுது. சரிங்களா? அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூணு மாதம் முடிஞ்சுது. அப்போ அடுத்தாவது ஆறு மாதம் வருது. அடுத்த கேஸுக்கு ஆறு மாதம்னா ஜனவரியிலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் வருது. புரியுதுங்களா? அப்போ அடுத்த கேஸுக்கு என்ன செய்கிறாங்க? ஜனவரி ஜனவரியிலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் வருது. இரண்டாம் தண்டனை வந்து பத்து பன்னெண்டு ஆர்டர் போட்டிருந்ததுமே ஒன்று ஒன்று பண்ணுறாங்க. புரியுதுங்களா? அப்போ ஆறு மாதம் முடிஞ்சிருது, ஜூன் மாதம் முடிஞ்சிருது. அடுத்த கேஸுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மாதம், புரியுதுங்களா? அடுத்த மாதம் ஒரு மாதம் போது ஜூலை மாதம், புரியுதுங்களா? அப்போ ஜூலை மாதத்துலேருந்து ஒரு ஒன் மந்த்துக்கு பிடிச்சிடுறாங்க. அப்போ ஜூலை மாதத்துக்கு பிடிச்சிடுறாங்க. அப்போ நெக்ஸ்ட் இன்க்ரிமெண்ட் அவருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் நெக்ஸ்ட் இன்க்ரிமெண்ட் வருது, புரியுதுங்களா? அந்த ஆறு ப்ளஸ் ஒரு மூ சாரி மூணு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஒரு ஒன்று, இந்த ஒம்பது மாதம், சரிங்க, சாரி பத்து மாதம், மூணு ஆறு பத்து, இந்த பத்து மாதம் முடிஞ்சோடனே அடுத்த இன்க்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் மாதம் வந்துருச்சு, புரியுதுங்களா? இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா அதான் என்னென்னா அந்த ஒவ்வொரு தண்டனையும் அப்படியே தனித்தனியாக செயல்படுத்திட்டு வராங்க, ஒரே நேரத்தில் பண்ணலை. அப்போ தனித்தனியாக செயல்படுத்திட்டு வராங்க. அப்போ நெக்ஸ்ட் இன்க்ரிமெண்ட் ஒன்று எட்டில் தரணுன்றதுனால அப்போ அட்வான்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒன்று எட்டுன்றது அவருக்கு ரொட்டீனாக ஒன்று பத்தில் முடிஞ்சிரும், சரிங்களா? ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரொட்டீனாக அவருக்கு இன்க்ரிமெண்ட் கிடச்சிரும், புரியுதுங்களா? சரி, இந்த இந்த உதாரணம்லாம் போட்டிருக்கிறேன், இந்த உதாரணத்தெல்லாம் பார்த்துக்குங்க. அவருக்கு நெக்ஸ்ட் இங்கே ஒன்று எட்டில் வரதுனால அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து இருபத்தாறுலேருந்து அவருக்கு ரொட்டீனாக கிடச்சிரும். ஒன்று பத்து இருபத்தாறு, ஒன்று பத்து இருபத்தேழுலாம் அவருக்கு ரொட்டீனாக கிடச்சிரும். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கான்சிக்யூட்டிவ்லி அப்படின்ற வார்த்தை, அதாவது தொடர்ச்சியாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறுதி ஆணையில் போடணும். இறுதி ஆணையில் தொடர்ச்சியான போட்டால் மட்டும்தான் அவருக்கு வந்து இது மாதிரி இன்க்ரிமெண்ட் கட் பண்ண முடியும். தொடர்ச்சின்னு போடலைன்னா என்ன ஆகிடும்? தொடர்ச்சின்னு போடலாவே சைமல்டேனியஸ்ன்ற வார்த்தை வந்துடும், புரிஞ்சுங்களா? இது வந்து இப்போ சொன்ன இந்த இன்க்ரிமெண்ட் கட்டு பொறுத்த வரைக்கும் ஒரே நேரத்தில், அதாவது ப்ரீவியஸாக அவர் இந்த டியூ டேட் இன்க்ரிமெண்ட் டியூ டேட்டுக்கு முன்னாடி போடக்கூடிய அந்த ஒரே ஆண்டுக்குள்ளே போடக்கூடிய போது தான் இந்த பிரச்சனை வரும். தனித்தனியாக போடாத பிரச்சனையே வராது, சரிங்களா? சரி, அடுத்தாவது இப்போ வந்து நம்ம இது வந்து இப்போ வந்து கான்ஸ்டிடியூட்லேயே பார்த்தோம். அதே மாதிரி சைமல்டேனியஸில் பார்த்தீங்கன்னா சைமல்டேனியஸாக வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ சைமல்டேனியஸுங்கும் போது ரெண்டுக்கு வித்தியாசம் போகுது. கான்சிக்யூட்டிவ்லி சைமல்டேனியஸ் டைம் சைமல்டேனியஸ் என்ன சொன்ன ஒரே நேரத்தில் பண்ணணும்னு சொன்னா இப்போ இந்த உதாரணத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்த கேஸில் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கேஸுக்கு என்ன கொடுக்குறாங்க, மூணு மாதம், அடுத்த கேஸுக்கு ஆறு மாதம், அடுத்த கேஸுக்கு ஒரு மாதம். அப்படி எப்படி செயல்படுத்தணும்? இதில் என்னன்னா சைமல்டேனியஸில் என்ன செய்யணும்னா இதில் எது வந்து அதிகமாக இருக்குது, புரியுதுங்களா? இப்போ இந்த இன்க்ரிமெண்ட்டில் இந்த இன்க்ரிமெண்ட் கட் பண்ணதில் எந்த மாதம் அதிகமாக இருக்குது, சரிங்களா? அப்போ மூணு மாதம், அதுக்கு கீழே ஒரு மாதம் இருக்குது. அப்போ புரியுதுங்களா? அப்போ அதில் அது அதிகபட்சம் என்ன இருக்குன்னா ஆறு மாதம் இருக்குது. அப்போ அந்த ஆறு மாதத்துக்கான உள்ளது மட்டும்தான் எடுத்து பண்ண முடியும். ஏன்னா இதில் அதிகமாக இருக்கிறது என்னென்னா, ஏன்னா ஃபஸ்ட்டு மூணு மாதம் அதில் பண்ணலாம், இதில் பண்ண சைமல்டேனியஸில் பண்ண முடியாது. அப்போ அந்த ஆறு மாதத்தை எடுத்து அந்த ஆறு மாதத்துக்கு உள்ள இங்கே ஆறு மாதம் வரைக்கும் அவருக்கு இன்க்ரிமெண்ட் கட் பண்ணிவிடுவாங்க, புரியுதுங்களா? ஆறு மாதம் இன்க்ரிமெண்ட் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிஞ்ச உடனே அடுத்த இன்க்ரிமெண்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, புரியுதுங்களா? அடுத்த இன்க்ரிமெண்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதான் தண்டனைகளில் மிக நீண்ட காலம் கொண்டது ஆறு மாதங்கள். எனவே அனைத்து தண்டனைகளும் ஒன்று ஒன்று இருபத்தஞ்சி அன்று தொடங்கி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு மாதம் முடிவில் முடிவிஞ்சிரும். பணியாளர் ஆறு மாதங்கள் மட்டுமே ஊதிய உயர்வை இழப்பார். ஆனால் மூன்று ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கும் தண்டனை அளித்ததாக பதிவு செய்யப்படும், புரியுதுங்களா? தண்டனை அளித்ததாக பதிவு செய்யப்படும். இதெல்லாம் அந்த கேஸு எப்படியெல்லாம் அந்த உதாரணம் போட்டிருக்கிறோம், இந்த பீரியட் எந்தெந்த பீரியடில் எப்படி வருதுன்றதை உதாரணமாக போட்டிருக்கிறோம். சரி, இதுவும் அதே தான், புரியுதுங்களா? அதாவது முதல் கேஸ் ரெண்டாயிரத்தி இருபது மூணு மாதம், அடுத்தது ஆறு மாதம், ஒரு மாதம், சரிங்களா? அவர் தண்டனை எப்படின்னு செயல்படும் காலம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் போடுறது இந்த டேட்டில் போடுறோம், இதிலிருந்து முடிவடைகிறது, சரிங்களா? அப்போ அதிகபட்சமாக அவருக்கு எவ்வளோ நாள் முடியுதுன்னா அந்த ஆறு மாதத்தை எடுத்துக்கொண்டு தான் நம்ம பண்ண முடியும்.
அதிகபட்ச கால நடைமுறையில் பணியாளர் இந்த ஆறு மாத காலத்துக்கு ஏற்பட்ட ஊதிய உயர்வுகளை மட்டுமே இழப்பார். தண்டனைகள் ஒரே நேரத்தில் செயல்பட அதிகாரப்பூர்வமாக உத்தரவிடப்பட படாமல் இருந்தால் ஒவ்வொரு உத்தரவும் அது பிறப்பிக்கப்பட்ட நாளிலிருந்து தனித்துவமாக கணக்கிடப்பட வேண்டும். இருப்பினும் இந்த மூன்று தண்டனைகளும் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் முடிந்து விடுவதால் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபது ஊதிய உயர்வு வழங்கப்படுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நண்பர்களே, இப்போ இந்த இந்த கேஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒவ்வொரு திரும்ப சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. அதாவது ஒ- ஒருத்தர் மேலே மூணு ஒழுங்கு நடவடிக்கை இருக்குது. அந்த மூணு ஒழுங்கு நடவடிக்கையில் அந்த அவருடைய டியூ டேட், இன்க்ரிமெண்ட் டியூ டேட்டுக்கு முன்னாடியே ஒரு ஆ- ஒரு கேஸில் ஒரு ஆர்டர் போட்டாங்க. நெக்ஸ்ட் ஆர்டர் அடுத்த இன்க்ரிமெண்ட் வர்றப்ப அந்த டியூ டேட்டில் போடுறாங்க. அடுத்த ஒரு ஆர்டர் அடுத்த இன்க்ரிமெண்ட் டியூ டேட்டில் வர போட்டாங்கன்னா இதில் நமக்கு எவ்வித பிரச்சனையும் வராது. ஆனால் என்ன பண்ணுறேன்னா, ஒரே இன்க்ரிமெண்ட் டியூ டேட்டில் அந்த மூணு மா மூணு கேஸுக்கும் போடும்போது அதில் வந்து நம்ம தொடர்ச்சியாக அதை செயல்படுத்தணுமா அல்லது ஒரே நேரத்தில் செயல்படுத்தணுமான்றதை அந்த இறுதி ஆணையில் அந்த ஃபைனல் ஆர்டரில் டிசிப்ளின் அத்தாரிட்டி, அதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய அத்தாரிட்டி என்ன செய்யணும்னா அதில் மென்ஷன் பண்ணணும். அப்படி அதில் மென்ஷன் பண்ணல, அப்படி அவ்வாறு அவர் மென்ஷன் பண்ணலைன்னா என்ன அர்த்தம் கிடைக்குன்னா சைமில்டேனியஸாக தான் எடுத்துக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்த்துருக்குறோம். இது வந்து ஒரு முக்கியமான வீடியோ. ஏன்னா அந்த சந்தேகம் நிறைய பேருக்கு வரும். சில பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா, அதுதான் அந்த அந்த வார்த்தைகளை போட்டால் தான் நம்ம செயல்படுத்த முடியும், புரியுதுங்களா? கான்சிக்யூட்டிவ்னு போட்டால் மட்டும்தான் இந்த வருஷத்துக்கான இன்க்ரிமெண்ட்டு, அடுத்த வருஷத்துக்கான இன்க்ரிமெண்ட்டு, அடுத்த வருஷத்துக்கான இன்க்ரிமெண்ட் அப்படியே அந்தந்த இயருக்கான பண்ண முடியும். அந்த கான்சிக்யூட்டிவ்லி போடாமல் சைமில்டேனியஸ் போட்டாங்கன்னா மூணு கேஸுக்கு ஒன் இயர் இன்க்ரிமெண்ட் கட்டாலும் போட்டாலும் அதில் பார்த்தீங்கன்னா என்னவா முடியும்னு கேட்டிங்கன்னா ஒன் இயருக்கு இன்க்ரிமெண்ட் கட் பண்ண தான் கட் பண்ண மாதிரி தான் முடியும், புரியுதுங்களா? இது இந்த சந்தேகம் வந்து நிறைய நண்பர்களுக்கு ஏற்பட்டது. இதனால் இந்த இந்த இன்க்ரிமெண்ட்டில் இது ஒரு கிளாரிஃபிகேஷனாக நம்ம தெளிவுபடுத்திக்கிறோம். நண்பர்களே, ஆஹ் ஒழுங்கு நடவடிக்கை கொடுத்து ஆஹ் மற்ற வீடியோக்களை ஆர்கே டிசிப்ளின்ஸில் போட்டிருக்கிறேன். ஆர்கேபி ஆர்கே டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் என்ற யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோ பார்த்து பயன்பெறுங்க. நீங்களும் பாருங்கள். மற்ற நண்பர்களுக்கும் இந்த கிளாரிஃபிகேஷன் சம்மந்தமான வீடியோலாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும்.